திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவ. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவாசகத்தேனின் ஒரு துளியாகிய திருச்சதகம் தலைப்பின் கீழ் வரும் ஆத்ம சுத்தி என்ற பதிகத்தின் முதல் இரண்டு பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இறையருள் கிட்டியுள்ளது. இந்த பதிகத்தின் முதல் இரண்டு பாடல்களில் மணிவாசக அடிகளார் தான் செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம் செய்யாமல் இருந்ததற்கும் தான் செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்ததற்கும் தனது நெஞ்சமே காரணம் என்று தனது நெஞ்சத்தை இடித்து உரைக்கின்றார். வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் அந்த நோக்கத்தை அடைவதற்கான வழியில் செல்லாமல் செயல்பட்ட நெஞ்சத்தை பிண நெஞ்சு என்றே அழைக்கின்றார். இவ்வாறு வாழ்க்கையின் நோக்கத்தோடு மாறி நின்று செயல்பட்ட நெஞ்சத்தை அறிவற்ற நெஞ்சமே என்று இந்த பதிகத்தின் மூன்றாவது பாடலில் மணிவாசக அடிகளார் கடிந்து கொள்வதை நாம் காண்கின்றோம். பதிகத்தின் மூன்றாவது பாடல். மாறி நின்றேனை கெட கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே, தேறுகின்றிலம் இனியுனை சிக்கன சிவனவன் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசீது கேட்கவும் கில்லேனே. அழிச்சிடுங்க சார், ராகம் சரியில்லை. ஆடுகின்றிலை முதல்ல பாடுறேன். மாறி நின்றேனை கெடக்கிடந்தனையம் மதியிலி மடநெஞ்சே தேறுகின்றிலும் இனியுனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்கவும் கில்லேனே. நெஞ்சமே, உனக்கு எத்தனை முறை நான் அறிவுரை கூறுவது? பிண நெஞ்சமாக இருக்கின்றாய் என்று வாழ்வதற்கு வேண்டிய வாழ்க்கையின் நோக்கத்தை அடைவதற்கான வழிமுறையில் செல்லாமல் நீ செயல்படும் தரித்திரத்தையும் நான் உனக்கு உணர்த்திவிட்டேன். ஆனாலும் நீ உன்னை மாற்றிக்கொள்வதாக தெரிவதில்லை. இந்த தன்மையில் நீ தொடர்ந்து நிற்கின்றாய். இவ்வாறு கெட்டுப்போவதுதான் உனது தன்மையோ? நான் என்ன சொல்லாமலும் நீ கேட்காமல் இருக்கின்றாயே என்று இந்த மனதினை கடிந்து கொள்கின்றார். மாறி நின்று என்னை கெட கிடந்தனகி. எனது உள்ளத்தின் உண்மையான விருப்பம் என்பது என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த வழியில் வாழாமல் நீ வேறுபட்ட வழியில் செல்கின்றாய். உள்ளத்தின் உண்மையான விருப்பம்தான் யாது? புலன்களை எல்லாம் அடக்கி அந்த கரணங்களையும் தன்வசப்படுத்தி இறை உணர்வில் அனைத்து புலன்களும் அந்த கரணங்களும் ஈடுபடும்படி செய்து யான் எனது என்ற அகப்பற்று புறப்பற்றுகளில் வீழாமல் அந்த பற்றிகளின் வழியே வாழ்க்கையை நடத்தாமல் அனைத்தும் சிவன் செயல் என்ற உணர்வுடன் வருகின்ற இன்ப துன்பங்களையெல்லாம் எதிர்கொண்டு மனம் சலனமடையாமல் இருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கையை நடத்த வேண்டிய நெறியாகும். ஆனால் நீயோ அந்த நெறிக்கு மாறுபட்டு புலன்கள் செல்லும் வழியில் நீயும் சென்று நான் வாழுமாறு செய்கின்றாய். இவ்வாறு நீ நடப்பதால் என்ன லாபம்? நீ கெட்டுப் போகின்றாய், என்னையும் கெடுக்கின்றாய். இதைத்தான் இங்கே மாறி நின்று என்னை கெட கிடந்தனை என்று குறிப்பிடுகின்றார். மாறி நின்று என்னை கெட கிடந்தனை எம் மதியிலி மடம் நெஞ்சே. மதி என்றால் இயற்கையான அறிவு. இங்கே பதியறிவு என்று கொள்வது மிகவும் பொருத்தமாகும். பதி அறிவு அற்று செயல்படும் மட நெஞ்சமே, மடமையில் ஆழ்ந்திருக்கும் நெஞ்சமே, அறியாமையில் மூழ்கி நான் சொல்வதை கேட்காமல் வாழ்கின்ற நெஞ்சமே என்று கூறுகின்றார்.
தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஒன்று தனக்காக தெரிய வேண்டும், இல்லை என்றால் நாலு பேர் சொல்வதை கேட்டு அதன் வழியே நடக்க வேண்டும் என்று கூறுவார்கள். தனக்காக தெரிய வேண்டும், வாழ்க்கையை எவ்வாறு நடத்தி கொள்வது, வாழ்க்கையை எவ்வாறு செவ்வனே நடத்தி இறையருள் பெற்று இறைவனது திருப்பாதங்களை சென்றடைந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெற்று நிலையான பேரின்பத்தில் ஆழ்வது என்பதை பற்றி தான் தெரிந்து கொண்டிருந்தால் பரவாயில்லை. அவ்வாறு தனக்கு தெரியாமல் இருந்தால் நாலு பேரிடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்பது பழமொழி. நாலு பேர் என்பது யார் அந்த நாலு பேர்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், அப்பர் ஆகிய நால்வரே அந்த நாலு பேர். அவர்கள் சொன்ன வழியில் சென்று முக்தி நிலையை அடைய வேண்டும் என்பது பொருள். அவ்வாறு அருளாளர்கள் சொன்ன வழியில் செல்லாமல் நீ மாறுபட்டு கிடக்கின்றாயே, அவ்வாறு மாறுபட்டு கிடப்பதால் மதியிலி மடநெஞ்சே என்று தனது நெஞ்சத்தை கடிந்து கொண்டு அழைக்கின்றாய். நீ தேறுகின்றிலை இனி உனை சிக்கன. சிக்கன என்றால் உறுதியாக என்று பொருள். தேறுகின்றிலை, தேர்ந்து எடுக்காமல் இருக்கின்றாய். மனம் உறுதியாக செயல்பட வேண்டும். எத்தகைய உறுதியுடன் செயல்பட வேண்டும்? இறைவனது திருத்தாள்களை பற்றி பற்றுக்கோடாக கொண்டு வாழ்வதே சிறந்த முறை என்று புரிந்து கொண்டு அந்த வழியில் உறுதியாக சலனம் ஏதுமின்றி செயல்பட வேண்டும். அவ்வாறு நீ செயல்படவில்லை. தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன. அவ்வாறு நீ எந்த வழி நல்ல வழி என்பதை புரிந்து கொண்டு தேர்ந்தெடுத்து அந்த வழியில் செல்லாமல் இருக்கின்றாய். சிவனவன் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனை ஆயினும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கின்றாய் என்று அடுத்து கூறுகின்றாய். சிவபெருமான் தனது உடல் முழுவதும் விபூதியை பூசிக்கொண்டவனாக காட்சி அளிக்கின்றான். எத்தகைய விபூதி? பிரளய காலத்தில் அனைத்து உயிர்களும் அனைத்து பொருட்களும் அழிந்து எரிந்து சாம்பலாக மாறியதே, அந்த விபூதியை அவன் தனது உடலில் பூசிக்கொண்டு காட்சி அளிக்கின்றான். எதற்காக இத்தகைய காட்சியை பெருமான் நமக்கு அளிக்கின்றான்?
பிரளய காலம் முடிந்து அனைத்து உயிர்களும் அனைத்து பொருட்களும் எரிந்து அழிந்த பின்னரும் எஞ்சியிருப்பவன் அவன் ஒருவன்தான். அவ்வாறு என்றும் நிலையாக எஞ்சியிருப்பவன் தான் ஒருவனே என்பதை உணர்த்தும் பொருட்டு அழிகின்ற பொருட்களை, அழிந்து படுகின்ற பொருட்களின் சாம்பலை தனது உடலில் பூசிக்கொண்டு உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் அனைத்து உயிர்களும் ஒரு நாள் அழியக்கூடியவை, யான் ஒருவனே அத்தகைய அழிவினை அடையாமல் என்றும் நிலையாக இருப்பவன் என்பதை அவன் உணர்த்துகின்றான். இதைத்தான் இங்கே சிவனவன் திரள் தோள் மேல், சிவபெருமானின் திரண்ட தோள்களின் மீது பூசப்பட்டிருக்கும் திருநீற்றை கண்டும் நீ அந்த தத்துவத்தை, நிலையாமையை உணர்த்தும் அந்த தத்துவத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாயே என்று தனது நெஞ்சினை கடிந்து கொள்கின்றாய். சிவனவன் திவர் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கிலை இக்காயம். நிலையாமை என்கின்ற தத்துவத்தை உணர்த்துகின்றான் சிவபெருமான். தனது உடல் முழுவதும் திருநீற்றினை பூசிக்கொண்டு அத்தகைய தத்துவத்தை சிவபெருமானது திரு திருமேனி தரும் காட்சியின் மூலம் புரிந்து கொண்ட பின்னர், நெஞ்சமே நீ என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த உடல் நிலையற்றது, இந்த உடல் தரும் சிற்றின்பங்கள் நிலையற்றது என்பதை புரிந்து கொண்டு சிவபெருமானை நாடுவதுதான் வாழ்க்கையில் உய்வதற்கான உண்மையான வழி, பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு உண்மையான வழி என்பதை புரிந்து கொண்டு மனம் நெகிழ்ந்து அவன் பால் அன்பு வைத்து நீ அவனை வழிபட வேண்டும். நெக்கிலை இக்காயம், நெக்குருகி அவனை நினைந்து அவனை நீ வழிபட வேண்டும். அவ்வாறு நீ வழிபடாமல் இருக்கின்றாய். கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசுது கேட்கவும் கில்லேனே என்று சொல்கின்றார். கீறுகின்றிலை என்று சொல்கின்றார். கீறுதல் என்றால் கீறி அழித்தல் என்று பொருள். நெஞ்சம் எந்த நிலையில் செயல்படுகின்றது? மட நெஞ்சமாக, மதியிலி மட நெஞ்சமாக, உலகப் பொருட்கள் மற்றும் உலகத்தில் இருக்கும் உயிர்கள் தரும் மயக்கத்தில் ஆழ்ந்து அந்த நெஞ்சம் செயல்படுகின்றது. அந்த மயக்கத்திலிருந்து அந்த உயிர் விடுபட்டு இறை உணர்வில் திளைக்க வேண்டும். அவ்வாறு இறை உணர்வில் அந்த உள்ளம் திளைக்க வேண்டும் என்றால் அதன் பழைய செயல்கள், பழைய செயல்பாடுகள் அவையெல்லாம் முழுவதுமாக அழிய வேண்டும். கீறுகின்றிலை நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை.
உலகம் நிலையற்றது, உலகப் பொருட்கள் தரும் சிற்றின்பம் நிலையற்றது என்பதை சிவபெருமானின் திருக்கோலம் உணர்த்திய பின்னரும் அதை புரிந்து கொண்டு மனம் நெகிழ்ந்து அவர் பால் அன்பு செலுத்தாமல் நீ தொடர்ந்து மதியிலே மட நெஞ்சமாகவே இருக்கின்றாயே, அந்த நெஞ்சம் இருக்கின்ற நிலையை கிழித்து அந்த நெஞ்சம் மாறுபடும் தன்மைக்கு நீ செலுத்த வேண்டாமா என்று தனது நெஞ்சத்தை கடிந்து கொள்கின்றார். மாறி நின்றனை கெடக்கிடந்தனையை எம் மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன சிவனவன் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசுது கேட்கவும் கில்லேனே. நெஞ்சமே, அறிவற்ற அறியாமையில் ஆழ்ந்திருக்கும் நெஞ்சமே, பதி அறிவு இல்லாமல் வெறும் பாச அறிவு மட்டும் கொண்டு இயங்கும் நெஞ்சமே, நீ உயிரின் உண்மையான விருப்பத்திற்கு மாறுபட்டு செயல்படுகின்றாய். அவ்வாறு நீ மாறுபட்டு செயல்படுவதால் நீ கெடுவது மட்டுமல்லாமல் என்னையும் கெடுத்து விடுகின்றாய். வாழ்க்கையில் உய்வதற்கான வழியை புரிந்து கொண்டு அந்த நெறியை தேர்ந்தெடுத்து அதன் வழியே உறுதியாக வாழ்க்கையை நடத்தாமல் நீ வீணாக உனது வாழ்க்கையை நடத்துகின்றாய். சிவபெருமானின் திரண்ட தோள்களின் மேல் திருநீறு பூசப்பட்டிருக்கும் தன்மையை புரிந்து கொண்டு இந்த உலகப் பொருட்கள், உலகில் உள்ள உயிர்கள், இந்த உலகப் பொருட்கள் மற்றும் உயிர்கள் தரும் இன்பங்கள் அனைத்தும் நிலையற்றவை, சிற்றின்பங்கள் என்பதை பெருமான் உணர்த்துகின்றார் அல்லவா? அந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு பெருமான் ஒருவனே என்றும் அழியாதவன், அவன் ஒருவனே அழியாத பேரின்பத்தை, முக்தி உலகத்து இன்பத்தை நமக்கு அருளக்கூடியவன் என்பதை புரிந்து கொண்டு அந்த வழியில் நீ செல்லாமல் பெருமான் பால் அன்பு செலுத்தி மனம் உருகி பெருமானை எப்பொழுதும் வழிபடாமல் உனது தன்மையை மாற்றிக்கொள்ளாமல் நீ இருக்கின்றாயே நெஞ்சமே, இவ்வாறு கெட்டுப்போவதுதான் உனது தன்மையோ? நான் மீண்டும் மீண்டும் உனக்கு அறிவுரை சொல்கின்றேன், அதை கேட்காமல் நீ வாழ்கின்றாயே. எனக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை, உன்னை எவ்வாறு திருத்துவது என்பதை அறியாதவனாக நான் இருக்கின்றேன் என்று தனது மன வருத்தத்தை, நெஞ்சம் தன்னுடன் தொடர்ந்து ஒத்துழைக்காத தன்மையை குறிப்பிட்டு மணிவாசக பெருமானார் வருந்தும் பாடல் இந்த பாடல்.
இதே வருத்தத்தை அடுத்த பாடலிலும் தொடர்ந்து மணிவாசக அடிகளால் உணர்த்துகின்றார். மனம் எவ்வாறு கீழான நிலையில் உள்ளது என்பதை சொல்கின்றார். அந்த பாடலின் விளக்கத்தை அடுத்த பதிவினில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.